அதே போல நேற்று மதுரையிலே வருவாய்த்துறை அமைச்சரும் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். டிடிவி அவர்களால் அதிமுகவிற்கு பாதிப்பு இல்லை என்று சொல்லியிருப்பார். வாட்ஸ்அப்ல பார்த்த அந்த செய்தியை பாவம் ரொம்ப எல்லாம் விரக்திக்கு போயிட்டாங்க. அதனாலதான் அவர் இந்த 70 ஜோடி கல்யாணத்துக்கு ஊர் ஊரா போய் பத்திரிக்கை யாரும் வரமாட்டேங்கிறாங்க. பேரு தான் அவங்க கிட்ட இருக்கு, சின்னம் தான் அவங்க கிட்ட இருக்கு. உறுப்பினர்களோ நிர்வாகிகளோ ஏதாவது ஒரு சில நிர்வாகிகள் இந்த மணல், இந்த டாஸ்மாக்ல சந்து கடை, இந்த பாரு காசு, இதுக்காக ஒரு சிலர் வேணா அங்க இருக்கலாம். அது ஒரு சிலருக்கு அவங்களுக்கு ஆசை வார்த்தைகளை சொல்லி வேணா அங்க இருக்க வைக்கலாமா தவிர உண்மையான நிர்வாகிகள் இயக்கம்தான் நமக்கு முக்கியம் என்று சொல்லுகின்ற மிக முக்கியமான நிர்வாகிகள் அடிமட்டத்தில் இருக்கின்ற, குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 90% உறுப்பினர்கள் கழகத்தினுடைய துணை பொதுச்செயலாளர் டிடி அவர்கள் பின்னால் அணிவகுத்து நிற்கிறார். அதற்கு ஒரு சான்றாகத்தான் ஆர்கே நகர் தொகுதியினுடைய வரலாற்று சிறப்புமிக்க வெற்றி. நிச்சயமாக வருவாய்த்துறை அமைச்சருடைய புலம்பல், நாங்கள் ஆர்கே நகர்ல 6000 ரூபாய் பணம் கொடுத்தோம், அந்த 6000 கொடுத்தும் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தினோம், காவல்துறையை பயன்படுத்தினோம், தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தினோம், எல்லாமே பயன்படுத்தி கண்ணிமைக்கிற நேரத்துல வெற்றிங்கிறது எங்க கண்ணை கையை விட்டு போயிடுச்சுங்கிற மாதிரி அவருடைய புலம்பல் இருக்கு. நிச்சயமா தமிழ்நாட்டில் இருக்கிற முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள்லாம் ஏதோ மீடியாக்கள்ல பத்திரிகைகள்ல செய்திகள் வருகிறதுக்காக தங்களுடைய ஆதங்கத்தை, தங்களுடைய புலம்பலை வேறு விதமாக காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். நாளை, நாளை மறுநாள் எப்பொழுது சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் வந்தாலும் தமிழகத்தில் ஒருவர் தான் வெற்றி பெற முடியும், ஒருவர் சுட்டிக்காட்டுகின்ற வேட்பாளர் தான் வெற்றி பெற முடியும். நிச்சயம் அவர்தான் டி.டி.வி. தினகரன் என்பதை இன்று தமிழ்நாட்டு வாக்காளர் பெருமக்கள், தமிழக மக்கள் நன்றாக நினைவிலே வைத்திருக்கின்றார்கள். புதிய அரசியல் இயக்கங்கள் எல்லாம் வரலாம், ஆனால் அவர்கள் இதற்கு முன்பாக இயக்கங்களை தொடங்குவதற்கு முன்பாக இந்த நாட்டு மக்களுக்கு என்ன சாதனைகளை அவர்கள் செய்தார்கள் என்பதை இன்று நாட்டு மக்கள் கேள்வியாக கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் நம்முடைய வெற்றி பயணம் என்பது ஆர்கே நகரிலே தொடங்கி இப்பொழுது டெல்லி உயர்நீதிமன்றத்திலே பெற்றிருக்கின்ற வெற்றி என்பது தொடங்கப்படுகின்ற புதிதாக அறிவிக்கப்படுகின்ற பெயர் என்பது ஒரு இடைக்கால ஏற்பாடு மட்டுமே. புதிய கொடியும் சரி சின்னமும் சரி ஒரு இடைக்கால ஏற்பாடுகள் மட்டுமே. நிச்சயமாக நாம் அந்த வழக்கில் அஇஅதிமுக இரட்டை இலை என்ற இரண்டு வழக்குகள் நிச்சயம் நம்முடைய கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் மதிப்பிற்குரிய சின்னம்மா அவர்களுக்கும் துணை பொதுச்செயலாளர் டிடிவி அவர்களுக்கும் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க வெற்றி அதன் மூலம் கிடைக்கும். உண்மையான இயக்கம், புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் அம்மா வழியில் செயல்படக்கூடிய உண்மையான இயக்கம் நாம் தான் என்பதை அவர்கள் நிரூபித்து காட்டுவார்கள். அவர்கள் பின்னால் நாம் அணிவகுப்பது என்பதே ஒரு சிறப்பாக நாம் கருத வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொண்டு, பல்வேறு இடங்களிலே பல்வேறு நிலைகளில் நாம் நிர்வாகிகளுடைய பணி, அந்த பொறுப்பாளருடைய பொறுப்புகளுக்கு பரிந்துரை என்பது யார் சிறப்பாக செயல்படுவார்கள். ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கிற அந்த நிர்வாகிகளுடைய நியமனத்தில் போட்டி, அங்கே உறுப்பினர் ஃபார்ம் வச்சுக்கிட்டு பந்தலை போட்டுக்கிட்டு வார்டுக்கு 7000 ரூபாய் பணத்தை கொடுத்துக்கிட்டு தெரு தெருவா அலையிறாங்க. நான் இந்த ஏதோ ஒரு படத்துல கூப்பிடுவாங்க, கிட்னி எடுக்கிறது கூப்பிடுவாங்களே, சீக்கிரம் வா வா வாங்க, அது மாதிரி என்னென்னமோ சொல்லி பார்க்குறாங்க, ஒன்றும் முடியல. ஆனால் நம்ம இடத்தில் நாம் செல்லுகின்ற இடமெல்லாம் கேட்பதெல்லாம் துணை பொதுச் செயலர் அவர்களும் நம்முடைய கழகத்தினுடைய தலைமைகளான நிர்வாகிகள், முக்கிய நிர்வாகிகள் செல்லுகின்ற இடமெல்லாம் கேட்பதெல்லாம் எங்களுக்கு உறுப்பினர் அடையாள அட்டை வேண்டும் என்ற ஒரே ஒருமித்த கருத்தில் ஒட்டுமொத்த குரலாக கேட்கின்ற ஒரு கேள்வி, எங்களுக்கு உறுப்பினர் அட்டை வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை வைக்கின்றார்கள். நிச்சயமாக வருகின்ற 15ஆம் தேதி மேலூரில் சிறப்பாக பெயர் அறிவிப்பு, கழக கொடி அறிமுகம் செய்தல், கழக கொடி ஏற்றுதல், இந்த 3 நிகழ்வுகளுக்கு பிறகு உறுப்பினர் படிவம் நமக்கு நாம் பெற்று ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து மாவட்டங்களிலும் கரூர் மாவட்டம் அதிகமான உறுப்பினர்களை நாம் இயக்கத்திற்காக.